Hello guys, நான் உங்க விஜய். நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குன்றத்தூர் முருகப்பெருமான் டெம்பிளை தான் பார்க்க போறோம். இந்த டெம்பிள் எப்படி இருக்கு, இந்த டெம்பிளோட சிறப்புகள் என்ன அப்படிங்கறத எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு சப்போர்ட் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் அதிக பக்தர்களை கொண்ட ஒரே கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு தமிழ்நாட்டில் நிறைய கோவில்கள் இருந்தாலும் இந்த குன்றத்தூர் கோவில் மிக மிக சிறப்பான ஒரு கோவில். இந்த கோவிலோட தலபுராணம் என்னன்னா, திருப்பூர்ல இருந்து திருத்தணிக்கு முருகப்பெருமான் பயணம் செய்யும் போது இந்த குன்றத்தூர்ல தங்கினார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த கோவில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கோவில். இந்த கோவில் எப்ப கட்டப்பட்டது அப்படின்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல இரண்டாம் குலோத்துங்க சோழனால் இந்த கோவில் கட்டப்பட்டு அதுக்கப்புறம் மதுரை நாயக்கரால மேம்படுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஆண்டுகளாக பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வழிபட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலேயே முருகப்பெருமான் வடக்கு திசையை நோக்கி காட்சி அளிக்கிற ஒரே கோவில் இந்த கோவில் தான். இந்த கோவில்ல முருகப்பெருமான் வள்ளி தேவானியோட காட்சி அளிக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த குன்றத்தூர் அப்படிங்கிறது பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் பிறந்த ஊர். இப்படிப்பட்ட ஒரு கோவிலை பத்தி தான் நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நம்ம இப்போ பிராட்வேல இருக்கோம். பிராட்வேல இருந்து குன்றத்தூர் போகிறதுக்கு இந்த பஸ்ஸில் தான் நம்ம டிராவல் பண்ணி போக போகிறோம். இந்த பஸ்ஸை பார்த்ததும் எனக்கு ஒரு கொஷின் கேட்கணும்னு தோணுச்சு. இந்த ஒரு ரெட் பஸ்ஸில் டிராவல் பண்ணுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த ஒரு ரெட் பஸ்ஸில் டிராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த ஒரு பஸ்ஸில் எமர்ஜென்சி விண்டோ சீட் வியூ பார்க்க செம்மையாக இருக்கும். அதனால தான் இந்த ரெட் பஸ்ஸில் டிராவல் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்த பிராட்வேலேருந்து குன்றத்தூர் போகிறதுக்கு டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய். இப்போ நம்ம குன்றத்தூர் பஸ் டிப்போக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். பிராட்வேலேருந்து குன்றத்தூர் வரதுக்கு டிராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆச்சு. இந்த குன்றத்தூர் வரதுக்கு பிராட்வேலேருந்து மட்டும் இல்லாமல் டி நகர், வடபழனி, தாம்பரம், கோயம்பேடு அப்படின்னு இன்னும் நிறைய இடங்கள்லேருந்து பஸ் இருக்குது. இப்போ இங்கேருந்து டெம்பிள் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம வாக் பண்ணியும் போகலாம், அப்படி இல்லைன்னா ஆட்டோஸ் நிறைய அவைலபிளாக இருக்கும், ஆட்டோலையும் போகலாம். நான் தனியாக வந்ததால் அப்படியே நடந்து போயிடுறேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. இந்த கோவிலோட கோபுரம் வேற லெவலில் இருக்குது. நிறைய சிற்பங்களை செதுக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து அப்படியே பக்கத்துல பார்த்தோம்னா அதோ தெரியுது பாருங்க murugan temple. அந்த கோவிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த பெருமாள் கோவில்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம இப்போ உள்ள போகல. நீங்க இங்க வரும்போது கண்டிப்பா உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
அடுத்தது நம்ம பெருமாள் கோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தோம்னா சேக்கிழாருக்காக கட்டப்பட்ட ஒரு கோவில் உள்ள இருக்கு. இந்த ஒரு கோவிலையும் மறக்காம உள்ள போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு ஒரு வருஷமும் சேக்கிழாருக்காக நடத்தப்படும் விழாக்கு மேல இருக்கிற குன்றத்தூர் முருகன் கீழே வந்து காட்சி அளிப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சேக்கிழார் கோவில், பெருமாள் கோவில் இது மட்டும் இல்லாம பக்கத்திலேயே கந்தலீஸ்வரர் டெம்பிளும் இருக்கு. அந்த கோவிலையும் மறக்காம பார்த்துட்டு வாங்க. இந்த கந்தலீஸ்வரர் திருக்கோவில் சேக்கிழார் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல முருகப்பெருமான் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம டெம்பிள் கிட்ட வந்து ரீச் ஆயிட்டோம். இங்க பாருங்க, டெம்பிளை பார்க்கவே வேற லெவல்ல இருக்கு. ஒரு குட் ஃபீல் நமக்கு கிடைக்குது. ஒரு சின்ன மலைக்கு மேலதான் இந்த கோவில் இருக்கு. இதோ இங்க பாத்தீங்கன்னா இதுதான் இந்த டெம்பிளோட பார்க்கிங் ஏரியா. நம்ம நம்மளோட வெஹிக்கல்ஸை டைரக்டா மலைக்கு மேலேயும் கொண்டு போகலாம். அப்படி இல்லாம இந்த ஒரு இடத்துலயும் பார்க் பண்ணலாம். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய காரும் நிறைய பைக்ஸும் பார்க் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க நார்மலா எல்லாருமே அவங்களோட வெஹிக்கல்ஸ் எல்லாம் இங்க பார்க் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற கடைகள்ல பூஜை சாமான் வாங்கிட்டு படிகள்ல ஏறி மேல போவாங்க. இந்த படிகள்ல நடக்க முடியாதவங்க டைரக்டா அவங்களோட வெஹிக்கல்ல மலைக்கு மேலேயே போயிடுவாங்க. அப்படியே இங்க பார்த்தோம்னா இந்த டெம்பிளோட ரெண்டு பக்கமும் கடைகள் இருக்கும். இந்த கடைகள்ல எந்த கடையில வேணாலும் நம்ம பூஜைக்கு ஏற்ற சாமான்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட ஸ்லிப்பர்ஸை நம்ம இங்கேயும் விடலாம். அப்படி இல்லைன்னா பூஜை சாமான் வாங்குற கடைகளிலும் விடலாம். அதே மாதிரி இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் கடைகள்ல உப்பு வாங்கி உப்பை காணிக்கையா கொடுக்குறாங்க. அதுதான் அங்க கொட்டி இருக்காங்க. ஏன் உப்பு காணிக்கையா கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏதாவது இழப்பு ஏற்பட்டாலோ அப்படி இல்லைன்னா தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், வயிற்று நோய்கள் அந்த மாதிரி ஏற்பட்டு குணம் அடைஞ்சதுன்னா உப்பு காணிக்கையா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மக்கள் மத்தியில உறுதிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி உப்பு காணிக்கையா கொடுக்குறாங்க. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா இதுதான் பதினாறு கால் மண்டபம். இந்த மண்டபத்துக்கு மேல முருகப்பெருமான் வள்ளி தேவானையோட காட்சி அளிக்கிறார். இவங்க மட்டும் இல்லாம சிவபெருமான், பார்வதி, விநாயகரோட சிற்பங்களும் மேல இருக்கு. அதனால இந்த மண்டபம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. மண்டபம் தாண்டி அப்படியே உள்ள வந்தோம்னா இங்க பாத்தீங்கன்னா படிகள் இருக்கு. நம்ம கீழே இருந்து மேல போறதுக்கு மொத்தம் எண்பத்தி நாலு படிகள் இருக்கு. இந்த எண்பத்தி நாலு படிகளும் ஈஸியா ஏறிடலாம், ரொம்ப கஷ்டமா இருக்காது. எல்லாமே சின்ன சின்ன படிகள் தான், அதனால ஈஸியா மேல ஏறி போயிடலாம். அதே மாதிரி இப்போ வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால இங்க பாத்தீங்கன்னா கிரீன் நெட்டு போட்டிருக்காங்க. இது இருக்கிறதுனால தான் நமக்கு நடக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. இல்லைன்னா காலு வெந்துரும், அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. அப்படியே நம்ம படிகள்ல இருந்து திரும்பி பார்த்தோம்னா இந்த பக்கம் முருகப்பெருமான் வள்ளி தேவானை காட்சி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பக்கமும் மயில் இருக்கு. இது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம இப்போ படிகள்ல ஏறி அப்படியே மேல போகலாம். இந்த படிகள்ல ஏறுறது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு. எல்லாமே சின்ன சின்ன படிகள் தான். அதே மாதிரி இந்த படிகள்ல பார்த்தோம்னா நிறைய பேர் மஞ்சள் குங்குமம் தடவி வச்சிருக்காங்க. இந்த படிகள் நம்ம ஏறி வரும்போது எண்பது படிகள் இருக்கா அப்படின்னு தெரியவே தெரியாது. அவ்வளோ ஈஸியா மேலே வந்துருவோம். இங்க பாத்தீங்களா முருகனின் ஆறுபடை வீடுகளை இங்க போட்டிருக்காங்க. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை, திருத்தணி, பழனி. ஃபியூச்சர்ல இந்த ஆறுபடை வீடுகளையும் நம்ம சேனல்ல பார்க்கலாம். அப்படியே இங்க ஒரு விநாயகர் கோவில் இருக்கு. இந்த கோவில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மலைக்கு மேல இருக்கிற ஒரு குட்டி கோவில் இந்த கோவில்.
அப்படியே பின்னாடி இங்க பார்த்தோன்னா இங்க பாருங்க, முருகப்பெருமானோட போட்டோ இங்க வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே திரும்பி பார்த்தோன்னா இந்த பக்கம் மலைக்கு கீழே இருக்கிற ஊரு ஃபுல்லா தெரியுது. ஃபுல்லா அப்படியே ஒரே பார்க்க கிரீனிஷா இருக்கு. வேற லெவல்ல இருக்கு இந்த வியூ. ஒரு பக்கம் காலு பயங்கரமா சுடுது. இப்ப நம்ம அப்படியே மேல வந்துட்டோம். இங்கதான் நிறைய பக்தர்கள் தீப விளக்குகள் ஏத்துறாங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஏத்திருக்காங்க. நிறைய தீபங்களை இப்பதான் ஏத்திருக்காங்க. அதனாலதான் எல்லா தீபங்களும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு பாருங்க. சில பேர் ஏத்திட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தோம்னா இதுதான் மலைக்கு மேல இருக்கிற பார்க்கிங் ஏரியா. இங்கதான் நிறைய வெஹிக்கல்ஸை நிப்பாட்டி இருக்காங்க பாருங்க. மலைக்கு மேல வரவங்கெல்லாம் அவங்களோட ஸ்லிப்பர்ஸை அவங்களோட வெஹிக்கிளுக்கு பக்கத்துலயே விட்டுறாங்க. அப்படியே இந்த பார்க்கிங் ஏரியாவே ஃபுல்லா இருக்கு. நீங்க நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. அப்படியே இங்க பாருங்க, முருகப்பெருமான் வேட்டைக்காரனாக உருவெடுத்து அழகிய பெண் வள்ளியோட வயலுக்கு வந்து வள்ளியிடம் உரையாற்றுற ஒரு காட்சியை தான் இங்க வடிவமைச்சிருக்காங்க. இது பார்க்க வேற லெவல்ல இருக்கு. வள்ளி முருகன் தவிர இந்த வயல்ல மயில், யானை, முயல், மான் அப்படின்னு நிறைய விலங்குகளும் இருக்கு. முருகனுடைய காதல் கதையை அவ்வளோ அழகா இங்க வடிவமைச்சிருக்காங்க. வேற லெவல்ல இருக்கு இந்த டிசைன். இப்போ நம்ம அப்படியே டெம்பிளுக்குள்ள வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகான கொடி மரம் இருக்கு. பார்க்க வேற லெவல்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க நிறைய சேவல்கள் இருக்கு பாருங்க. இந்த சேவல்கள் வந்து முருகனுடைய கொடியோட சின்னம். இந்த சேவர் கொடிக்கும் மயிலுக்கும் ஒரு பெரிய புராண கதையே இருக்கு. அது என்னன்னா, சூரபதுமன் அப்படிங்கிற ஒரு அசுரன் கிட்ட முருகப்பெருமான் போருக்கு போகும்போது தன்னோட மாயால சூரபதுமன் மரமா மாறிட்டாரு. இதை அறிந்த முருகப்பெருமான் தன்னோட வேலால அந்த மரத்தை ரெண்டா பொளந்துட்டாரு. அப்பதான் சூரபத்மன் வந்தது ஈசனுடைய மகன் முருகன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் செஞ்ச தவற மன்னிக்க சொன்னாரு. மன்னிக்க சொன்னது மட்டும் இல்லாம தான் எப்போதும் முருகப்பெருமான் கூடயே இருக்கணும் அப்படின்னு வேண்டினாரு. குழந்தை மனம் கொண்ட முருகன் சூரபத்மன் செஞ்ச தவறை மன்னித்து பிளந்த மரத்துடைய ஒரு பக்கத்தை சேவலாகவும் இன்னொரு பக்கத்தை மயிலாகவும் மாற்றினார். அப்படி மாற்றி மயில வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் அருள் புரிந்தான். அடுத்தது தரிசனம் பண்ண போகலாம் அப்படின்னு லைன்ல வந்து நின்னுட்டேன். இந்த லைன் பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான லைன் இருக்கு. ஒன்னு பொது வழி, இலவசமா நம்ம போற வழி. இன்னொன்னு பே பண்ணிட்டு போற வழி. இந்த பே பண்ணிட்டு போற வழி ரெண்டு விதமா இருக்கு. ஒன்னு ஐம்பது ரூபாய் டிக்கெட்டை வாங்கி போறது, இன்னொன்னு இரநூறு ரூபாய் டிக்கெட்டை வாங்கி போறது. நமக்கு டைம் நிறைய இருக்கு அப்படிங்கிறதால நான் ஃப்ரீ லைன்லயே வந்துட்டேன். இந்த சேவலோட வாயை பாருங்களேன், அப்படியே ஃபுல்லா மூஞ்சியே ஒட்டி இருக்கு. இந்த சேவலை பாக்குறதுக்கே ரொம்ப பாவமா இருக்கு. இந்த டெம்பிள்லயே பாத்தீங்கன்னா நிறைய சேவல்கள் அங்கங்க அப்படியே ஃப்ரீடமா இருக்கு. இங்க பாருங்க, இந்த டெம்பிளோட டிசைன் சூப்பரா செதுக்கி இருக்காங்க. மேல பார்த்தோம்னா ஆறு படை முருகன். ஒவ்வொரு கோவிலும் முருகன் எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத அப்படியே மேல அழகா காட்டியிருக்காங்க. இது பார்க்க வேற லெவல்ல இருக்கு. நம்ம படிகள்ல ஏறி வரும்போது பார்த்தோம் ஆறு படை வீடுகள் என்னென்ன அப்படின்னு. அந்த ஆறு படை வீடுகள்ல இருக்கிற ஒவ்வொரு முருகனோட வடிவத்தை அப்படியே செம்மையா செதுக்கியிருக்காங்க.
வீடு முருகனோட வடிவங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே தரிசனம் போயிட்டு வந்தேன். தரிசனம் செம்மையா கிடைச்சது. இந்த கருவறையில மூணு பேர் இருப்பாங்க, முருகப்பெருமான், வள்ளி, தேவானை. ஆனா இந்த மூணு பேரையும் நம்ம ஒன்னா பார்க்க முடியாது. இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். நம்ம வெளியே இருந்து பார்த்தோம்னா முருகப்பெருமான் மட்டும் தெரிவாரு. உள்ள போக போக ஒரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தேவானையும் முருகப்பெருமானும் தெரிவாரு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது முருகனும் வள்ளியும் தெரிவாங்க. செம்மையா இருந்தது இப்படி பாக்குறது. இந்த மூணு பேரையும் நம்ம ஒன்னா பார்க்கணும்னா பார்க்க முடியாது. அடுத்தது இந்த மரத்துல பாருங்க, நிறைய தொட்டில்களை கட்டியிருக்காங்க. இது ஏன் அப்படின்னா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு வேண்டி நிறைய பேர் இந்த மாதிரி தொட்டில்களை இந்த மரத்துல கட்டியிருக்காங்க. அது எல்லாமே நிறைய பேருக்கு நடந்திருக்கு அப்படின்னு உறுதிப்படுத்திருக்காங்க. அடுத்து நம்ம வெளியே இருந்து முருகப்பெருமானை படுத்து வேண்டிக்கிறதுக்காக ஆண் ஒரு சைடும் பெண் ஒரு சைடும் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு. வாங்க நம்மளும் படுத்து வேண்டிக்கலாம். அடுத்து இந்த டெம்பிளோட டிசைன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்க பாத்தீங்களா, ஒரு பக்கம் பெருமாளோட டிசைனும் இன்னொரு பக்கம் விநாயகரோட டிசைனும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற தூண்கள் எல்லாத்துலயுமே ஒரு ஒரு டிசைன் போட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்க்க வேற லெவல்ல இருக்கு. இந்த கோவிலோட பிரகாரத்துல காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, பைரவர், நாகர், நவகிரக சன்னதிகளை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தரிசனம் பண்ணிட்டு திருக்கோவில வலம் வரும்போது தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, துர்கை ஆகியோட சன்னதிகளை நம்ம பார்க்கலாம். அடுத்தது இப்ப நம்ம டெம்பிளோட பேக் சைடு வந்திருக்கோம். இதுதான் டெம்பிளோட பேக் சைடு. எப்படி இருக்கு பாருங்க. வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துது. அப்படியே ஒரே மரங்களா இருக்கு பின்னாடி. ஆனா இந்த வியூ பார்க்க வேற லெவல்ல இருக்கு. இங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு கல் மேல இன்னொரு கல் அடுக்கி வைக்கிறது எல்லா கோவில்களிலுமே நான் பாக்குறேன். ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னா, இந்த கல் மாதிரியே வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி கல்லு மேல கல் அடுக்கி வச்சிருக்காங்க. நம்ம இப்படி அடுக்கி வச்சோம்னா இது யாருமே கலைக்க மாட்டாங்க. ஆனா எல்லா கோவில்களிலுமே இந்த ஒரு விஷயத்த கடைபிடிக்கிறாங்க. இங்க பாத்தீங்களா, ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு பெரிய எழுத்துக்களால எழுதியிருக்காங்க பேக் சைடு ஃபுல்லா. இந்த எழுத்துக்கள் நம்ம மலைக்கு கீழே இருந்து பார்த்தாலுமே கிளியரா தெரியும் பேக் சைட்ல இருந்து பார்த்தா. இங்க பாருங்க, பேக் சைடோட வியூ செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. நடுவுல பார்த்தோம்னா சுத்தி மரங்களும் சில சில வீடுகளும், அந்த பின்னாடி பாருங்க மலைகளும் அவ்வளோ கிளியரா தெரியுது. செம்மையா இருக்கு இந்த வியூ. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இந்த வியூவை. பார்த்துக்கிட்டே இருந்தா வியூ செம்மையா இருக்கு. ஆனா காலு பயங்கரமா கொதிக்குது. வாங்க இங்க இருந்து போலாம். கொஞ்ச நேரம் அப்படியே நின்னோன்னா வெந்துரும் போல காலு. பா, இந்த மேட்ல கால் வச்சது தான் நல்லா இருக்கு. எப்பா என்ன வெயில், காலு வெந்துரும் போல. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நின்னோன்னா அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் இருக்கு, தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டெம்பிளோட பிரசாதம் டெம்பிளுக்குள்ளேயே கொடுப்பாங்க, நம்ம பே பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம தினமும் நூறு பேருக்கு அன்னதானமும் பண்றாங்க இந்த கோவில்ல. ஆனா அதுக்கு டோக்கன் நம்ம கையில இருக்கணும். இங்க இருந்து பார்த்தா இந்த டெம்பிளோட வியூ ரொம்ப நல்லா தெரியுது, ரொம்ப நல்லாவும் இருக்கு, செம்மையா இருக்கு. இந்த டெம்பிளோட சன்னதி க்ளோஸ் பண்ண போறாங்க, அதனாலதான் எல்லாருமே வெளியே இருக்காங்க. இந்த டெம்பிளோட டைமிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து மதியம் ஒன் தேர்ட்டி வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். அதுக்கு அடுத்து evening three thirty to eight thirty வரைக்கும் ஓப்பன்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம எல்லா நாட்களிலுமே ஓப்பன்ல இருக்கும். இப்ப டைம் பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதனால சன்னதியோட டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த டோர் பாத்தீங்களா செம்மையா இருக்கு.
அதுவும் இந்த டோரில் இந்த பெல்லோட டிசைன் வேற லெவலில் இருக்குது. பெல்லு மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்களா, இந்த ஒரு சிங்கம், சிங்கம் வாயில ஒரு வளையம் இருக்குது. இந்த வளையத்தை நம்மளால் வெளியே எடுக்கவே முடியாது, அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த
இந்த சிங்கத்தோட பல்லுகள்லாம் அந்த வளையம் மாட்டியிருக்கு, அதை நம்மளால் வெளியே எடுக்கவே முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு டிசைன் செம்மையாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிசைன். இப்போ பார்த்தீங்கன்னா டெம்பிளோட ரைட் சைட்லேருந்து பார்க்குறோம் இந்த வியூ. இந்த வியூ பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம டெம்பிளை ஃபுல்லாக பார்த்தாச்சு. டெம்பிளை மூடிட்டாங்க. ஆனால் இந்த டெம்பிளை மூடினாலும் நிறைய பேர் வீட்டுக்கு போகாமல் அப்படியே இந்த டெம்பிளே உட்காந்துருக்காங்க. எனக்குமே டெம்பிள்லேருந்து வெளியே வர மனசு வரல. அதனால் அப்படியே கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி வந்தேன். அந்தளவுக்கு வேற லெவலில் இருக்குது இந்த டெம்பிள். நீங்கள் இன்னும் இந்த டெம்பிளை பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது இந்த டெம்பிளுக்கு வந்து பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். பாய், டேக் கேர்.